குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுக களப்பணி செய்யவில்லை, கள்ளப்பணி செய்தது என பாமக நிறுவனர் ராமதாஸ் சொன்னார்.
தேர்தல் பரப்புரையின் போது வாக்காளர்களுக்கு பணம் மற்றும் பரிசு பொருட்களை ஆளும் திமுக வாரி இறைத்தது உங்களுக்கு தெரியும். தேர்தலின் போது கப்பியாம்புலியூர் என்ற இடத்தில் திமுகவினர் கள்ள ஓட்டு போட்டுள்ளனர். பல இடங்களில் வெளியூர்களில் இருந்து வந்த திமுகவினர் விதிகளை மீறி களப்பணியாற்றியுள்ளனர். களப்பணியாக கள்ளப்பணியாற்றியுள்ளனர். இத்தகைய அத்துமீறல்கள் அனைத்தையும் தேர்தல் அதிகாரிகளும் காவல்துறையினரும் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்தனர். கொரவி என்ற இடத்தில் காவல்துறை கூடுதல் கண்காணிப்பாளர் ஒருவர் திமுகவின் அத்துமீறல்களை கண்டுகொள்ளாமல் அமைதியாக வாக்கு சேகரிக்கும் பணியில் ஈடுபட்டிருந்த பாமகவினர் மீது அடக்குமுறையை கட்டவிழ்த்து கட்டவிழ்த்து விட்டனர். தேர்தல் ஆணையமும் அரசு எந்திரமும் திமுகவின் அங்கங்களைப் போல தேர்தல் விதிமீறல்கள் விதிமீறல்களுக்கு உடந்தையாக இருந்திருக்காது. ஆனாலும் இவை அனைத்தையும் கடந்து மக்கள் ஆதரவுடன் குறைந்தது இருபத்தஞ்சாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் பாமக வெல்லும், இது உறுதி.